ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய ஓழலூர் ஊராட்சி சர்வே எண் நானூற்றி நாற்பதில் உள்ள ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலத்தை அரசின் மூலமாக முப்பத்தி ஏழு திருநங்கைகளுக்கு இலவச பட்டா கொடுக்கப்பட்டது. பட்டாவை ரத்து செய்து அந்த இடத்தை ஊராட்சியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் சினேகா அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டது. மனு வாங்கி விசாரணை செய்கிறேன் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஓழலூர் ஒன்றிய ஊராட்சி மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடத்தப்பட்டது. ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து வருகின்ற ஓழலூர் வஸ் கிராம மக்களுக்கு பட்டாவுடன் வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழக அரசை கண்டித்து நடத்தப்பட்டது. இதில் கிராம மக்களும் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் தலைவர்களும் கலந்து கொண்டனர்.
பட்டா இல்லாமல் வைக்காதே. உரிமை கொடு, உரிமை கொடு. ஓழலூர் கிராம மக்களுக்கு, ஓழலூர் கிராம மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கு, உடனடியாக பட்டா வழங்கு. அனுமதி அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். வெளியூர் இருந்து வந்தவர்களை, வெளியூர் இருந்து வந்தவர்களை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். உரிமை கொடு, உரிமை கொடு, உரிமை கொடு, உரிமை கொடு. ஓழலூர் கிராம மக்களுக்கு பட்டா வழங்கி உரிமை கொடு, பட்டா வழங்கி உரிமை கொடு.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நியாயம் கேட்டு போராட்டம். மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, ஓழலூர் மக்களுக்கு, ஓழலூர் மக்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. ஓழலூர் மக்களுக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. வீடு இல்லாத மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. ஊராட்சி மன்ற தீர்மானத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. ஊராட்சி மன்ற தீர்மானத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, நிறைவேற்று, நிறைவேற்று. உரிமை உரிமை போராட்டம். ஓழலூர் மக்களின் நில மீட்பு போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஓழலூர் மக்களின் பட்டா கேட்டு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நன்றி, நன்றி. கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் நன்றி.